அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளை, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுவோமாக. அல்லாஹுவை நாம் நினைக்கும் போதுதான் அல்லாஹு நம் நிலையை கவனித்து உரிய நல்வழியை நமக்கு காட்டுவான். என்னை நினையுங்கள், நானும் உங்களை நினைக்கிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்காதீர்கள். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் காணலாம். அல்லாஹுவை நினைப்பதற்கு நபிகளார் சில சொற்களை சொல்லி சென்றுள்ளார்கள். அந்த சொற்களை பொருளறிந்து நாம் சொல்லும்போது எண்ணற்ற நன்மைகளை அடைந்து விடலாம். இறை நினைவு இல்லாதவனுக்கு கட்டுப்படாதீர்கள். அல்லாஹுவை பற்றிய நினைவு இல்லாதவனின் அறிவுகளை அறிவுரைகளை ஏற்காதீர்கள். அவனிடம் சைத்தானின் வழிகாட்டுதல்கள் அதிகம் இருக்கும். படைத்தவனை பற்றி அஞ்சி நடப்பவன் நல்ல அறிவுரைகளை வழங்குவான். நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்து விட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதீர். அவன் தனது மனோ இச்சையை பின்பற்றுகிறான். அவனது காரியம் வரம்பு மீறுவதாக உள்ளது. அல் குர்ஆன் பதினெட்டாவது அத்தியாயம் இருபத்தெட்டாவது வசனத்தில் காணலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹுவை நினைவு கூறும் நன்மக்களாக உங்களை எங்களை ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.